அனைவருக்கும் வணக்கம். வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வீடுதோறும் விஞ்ஞானம் அப்படிங்கிற இந்த பகுதியுடைய நோக்கம் என்னவென்றால், வீடுகளில் இருக்கக்கூடிய அறிவியல் கருத்துக்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதுதான் இந்த வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியினுடைய அடிப்படையான நோக்கம். அதாவது அறிவியல் அப்படிங்கிறது வகுப்பறையோடு முடிந்து போவதில்லை. வீடுகளிலும் அன்றாடம் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள்லையும் மிகப்பெரிய அறிவியல் ஒளிந்து இருக்கிறது. இதை புரிந்து கொள்வதற்கு மிக அதிகமாக படித்திருக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. ஆனால் இந்த அறிவியல் தான் மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தடுத்த வாரங்களில் நம்ம நிறைய அறிவியல் விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். இவ்வாறு பகிரும் பொழுது அன்றாட வாழ்வில் இவ்வளவு அறிவியல் இருக்கா அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு ஆச்சரியம் வரும். முழுக்க முழுக்க எதுக்குமே தெரியாத விஷயங்கள்லாம் இங்கே இருக்க போகிறதில்லை. எல்லாமே நம்ம அன்றாட வாழ்வில் பயன்படுத்த போகிற விஷயங்கள் தான். அதே நேரம் வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியில் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வரும்போது வாரந்தோறும் உங்களுக்குன்னு ஒரு கேள்வி கேட்போம். ரொம்ப எளிமையான ஒரு கேள்வியாக தான் இருக்கும். அதற்கு நீங்கள் சரியான பதிலை நம்மளோட இமெயில் அட்ரஸுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதலாக பரிசுகள் கூட காத்து கொண்டிருக்கிறது. சரி, முதலாவது வாரம் எதிலிருந்து ஆரம்பிக்கலாம்? மனித இனம் அப்படிங்கிறது அடுத்த நிலைக்கு போனதுக்கு முக்கியமான காரணம் தீ அல்லது நெருப்பு. நெருப்புனால தான் சமையல் பண்ண முடியும். நெருப்பு கண்டுபிடிச்சதுனால தான் மனிதன் குளிர்ல இருந்து தன்னை பாதுகாத்துக்கிட்டான். இப்படி பல பயன்கள் இருக்கிறது நெருப்புக்கு. டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறோம். விறகு அடுப்புகள், கேஸ் அடுப்பு, மண்ணெண்ணெய் அடுப்பு, தற்பொழுது பல வடிவங்களில் எவ்வளவோ விஷயங்களுக்காக நெருப்பு பயன்படுத்தப்படுகிறது. நெருப்புங்கிறது நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதற்குள்ள அப்படி என்ன அறிவியல் ஒளிந்து இருக்கிறது? முதல்ல நெருப்பு அப்படிங்கிறது பொருளா அல்லது ஒரு பொருளின் நிலையா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். பொருள் அப்படின்னா உதாரணமாக இரும்பு இருக்குதுன்னா இரும்பு ஒரு பொருள், அது ஒரு வகையான பொருள். காகிதம் இருக்குதுன்னா அது ஒரு வகையான பொருள். நெருப்பு அது போல ஒரு பொருளா? இல்லை. நெருப்பு, இந்த தீ நெருப்பு தெரியுது பார்த்தீங்களா, தீ எரியறது, அதை நம்மளால் தூக்கிட்டு எங்கேயும் கொண்டு போகிறது முடியாது. அப்போ நெருப்புங்கிறது பொருள் கிடையாது. அதே போல் நெருப்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட பொருள்ல இருந்து வரக்கூடியது கிடையாது. பேப்பரை எரித்தாலும் நெருப்பு வரும், மண்ணெண்ணெயை ஊற்றினாலும் பற்ற வைத்தாலும் நெருப்பு வரும். அப்போது நெருப்புங்கிறது ஒரு பொருள் கிடையாது, பொருளினுடைய ஒரு நிலை அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. நம்ம வீட்டில் எல்லாருமே மனிதனுடைய உயிர் நாடியாக பயன்படுத்தக்கூடியது தண்ணீர். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தண்ணீருக்கு 3 நிலைகள் இருக்கிறது. இப்போ உதாரணமாக தண்ணீரை கொதிக்க வச்சிங்கன்னா, ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா ஆவி ஆகிரும். ஐஸ் ஃப்ரீசரில் கொண்டு போய் வச்சிங்கன்னா ஐஸ் கட்டி ஆயிரும். சாதாரணமாக வச்சிங்கன்னா தண்ணி லிக்விடாக திரவ பொருளாக இருக்கும். இதுதான் நீரினுடைய 3 நிலைகள். இந்த பொருளினுடைய இந்த 3 நிலையும் தாண்டி நாலாவதாக ஒரு நிலை இருக்கிறது. அதற்கு பெயர் பிளாஸ்மா அப்படின்னு சொல்லுவாங்க. பிளாஸ்மா என்று சொல்லப்போனால் ஒளிரக்கூடிய வெப்பமான காற்று அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். பிளாஸ்மா அப்படிங்கிறது பிரபஞ்சத்தில் பல இடங்களில் காணப்படுது. அது ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான இயற்பியல் தலைப்பு. அந்த பிளாஸ்மாவுக்கும் நெருப்புக்கும் என்னப்பா சம்பந்தம்? பிளாஸ்மாவின் ஒரு வடிவம் தான் நெருப்பு. ஆம், எப்படி நீர் மண்ணெண்ணெயெல்லாம் திரவ பொருள்னு சொல்கிறோம், திரவமான ஒரு நிலைன்னு சொல்கிறோம்ல, அதுபோல் பிளாஸ்மாவினுடைய ஒரு வடிவம் தான் நெருப்பு. இந்த நெருப்பு எதனால் உருவாகிறது? நெருப்பு உருவாவதற்கு முதல்ல உங்களுக்கு 3 பொருட்கள் தேவை. நெருப்பு உருவாகிறதுக்கு என்னென்ன பொருட்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா, எரிபொருள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்க வேண்டும். எரிபொருள் அப்படிங்கிறது விறகு, மண்ணெண்ணெய், பேப்பர் எதுவாக வேணாலும் இருக்கலாம். நெருப்பு எரியறதுக்கு தேவையான வசதி கொண்ட ஒரு எரிபொருள் தேவை. அடுத்தபடியாக நெருப்பு எரியணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலை இருக்கணும். 600 டிகிரி செல்சியஸுக்கு மேலே போனால் மட்டும்தான் நெருப்பு எரியும். அதற்கு கீழான வெப்பநிலையில் நெருப்பு எரியாது. அடுத்தபடியாக நெருப்பு எரிவதற்கும் காற்று தேவை. காற்றில் குறிப்பாக ஆக்சிஜன் தேவை. நாம் எப்படி சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் தேவையோ அதே போல நெருப்பு எரிவதற்கும் ஆக்சிஜன் முக்கியமான ஒரு விஷயம். சரி, இந்த மூன்றும் இருந்தால் நெருப்பு எரிஞ்சிருமானா? கண்டிப்பாக. நீங்கள் ஒரு பேப்பரில் தீக்குச்சியை பற்ற வைத்து வைக்கிறீங்க, காற்று வருகிறது, போதுமான அளவு காற்றில் நெருப்பு எரிய தொடங்கிவிடும். நெருப்புங்கிறது அடிப்படையில் பொருளினுடைய ஒரு நிலை, அதுபோல ஒரு வேதி ரசாயன வினை. இந்த வினை 600 டிகிரி செல்சியஸுக்கு மேலே மட்டும்தான் நிகழும். அதனால தான் நீங்கள் நெருப்பு எரியும் போது தண்ணீரை ஊற்றினால் நெருப்பு அணைந்து போய்விடுகிறது. இங்கே பார்த்தீங்களா, டெய்லி நம்ம அடுப்பில் பால் கொதித்து அடுப்பு அணைஞ்சு போகிறத பார்த்துருப்போம். காரணம் என்னன்னு யோசிச்சிருக்கீங்களா? காரணம் என்னவென்றால், நெருப்பு எரியறது இப்போ ஒரு 1000 டிகிரி செல்சியஸில் எரியுதுன்னு வச்சுக்கோங்க. பால் என்னதான் கொதித்தாலும் 100 டிகிரி செல்சியஸை தாண்டாது. பால் கொதித்து அப்படி கீழே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 1000 டிகிரி செல்சியஸில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய அடுப்பை வெப்பத்தை குறைச்சி விட்டுரும். வெப்பம் 600 டிகிரி செல்சியஸுக்கு கீழே போயிட்டுனா ஆட்டோமேட்டிக்காக வெப்பம் அணைஞ்சு போயிடும், தீ அணைந்து போய்விடும். அதனால்தான் நெருப்பு அணைந்து போகிறது. அதனால தான் ஈரச்சாக்கு இதெல்லாம் போட்டு கூட நெருப்பு அணைக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெப்பநிலை குறைஞ்சிடுச்சு அப்படின்னா நெருப்பு ஆட்டோமேட்டிக்காகவே அணைஞ்சு போயிடும். அதுபோல் காற்று இல்லைனாலும் கூட நெருப்பு அணைந்து போயிடும். ஒரு மெழுகுவர்த்தியை பற்ற வைத்து பார்த்து விட்டு மேலே ஒரு கண்ணாடி டம்ளரை வச்சு மூடுங்க, தன்னாலே அந்த மெழுகுவர்த்தி அணைந்து போய்விடும். இவ்வளவுதான் நெருப்பு அப்படிங்கிறது. அப்போ இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கிறோம்? நெருப்புங்கிறது ஒரு வேதி ரசாயன வினை, அது பொருளினுடைய ஒரு நிலை. நெருப்பு எதனால உருவாகிறது, தீ எதனால ஆட்டோமேட்டிக்காக அணைந்து போகிறது, நெருப்பு எரியறதுக்கு என்னெல்லாம் தேவை, நெருப்பு தண்ணீர் ஊற்றினால் நெருப்பு ஏன் அணைந்து போகிறது, இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்து விட்டோம். ரொம்ப எளிமையாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வழக்கம் போல அடுத்த வாரத்துக்கான உங்களுக்கான ஒரு கேள்வி, நெருப்பு ஏன் பல நிறங்களிலும் எரிகிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பலருக்குமே இருக்கக்கூடும். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, கேஸ் அடுப்புலலாம் நெருப்பு வந்து நீல நிறத்தில் எரியும். சரி, இந்த கேள்வி வந்து என்னது அப்படின்னா, இந்த கேஸ் அடுப்பு எரியறதை பார்க்குறீங்கல்ல, இதில் உங்களால் சீக்கிரமாக சமையல் செய்து விட முடியும். அதே போல் அது நீல நிறத்தில் இந்த அடுப்பு எரியும், அதற்கும் சீக்கிரமாக சமையல் செய்வதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இந்த இரண்டுக்கும் இடையே ஒரு காரணம், ஒரு அறிவியல் பூர்வமான காரணம் இருக்கிறது. இந்த காரணத்தை நீங்கள் எங்களுடைய வீடுதோறும் விஞ்ஞானத்தின் இமெயில் முகவரி scienceinhometamil@gmail.com என்கிற முகவரிக்கு அனுப்புங்க. சரியான பதில்களுக்கு 100 ரூபாய் பரிசு வழங்கப்படும். உங்களுடைய பதில்கள் சரியாக இருந்தால் 100 ரூபாய் பரிசு அடுத்த வாரம் வழங்கப்படும். உங்களுடைய பெயர்களும் தெரிவிக்கப்படும். அதே போல் வேறு ஏதாவது உங்களுக்கு அன்றாட வாழ்வில் சந்தேகம் இருக்குதுன்னா தயங்காமல் எங்களுடைய இமெயில் அட்ரஸுக்கு கேள்விகளை அனுப்பி வைங்க. நாங்கள் அதனால் ரொம்ப சந்தோஷப்படுவோம். சரி, அடுத்த வாரம் வீடுதோறும் விஞ்ஞான பகுதியில் சந்திப்போம். நன்றி.